Talks life நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, தந்தை பெரியார் என்றதும் நாம் நினைவுக்கு வருவது அவருடைய தாடியும் கைத்தடியும் மட்டுமல்ல, அவர் முன்வைத்த பல ஆழமான கருத்துக்களும் தான். அவர் வாழ்ந்த காலத்தில் சொல்லிய பல விஷயங்கள் இன்றும் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. அவர் யாரோ எங்கிருந்து வந்தாரோ அது ஒரு புறம் இருக்கட்டும், அவர் சொன்ன சிந்தனை சமூகத்தில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு என்று ஒரு நடுநிலையாக பேசுவோம். பெரியாரின் அடிப்படை அறிவு பகுத்தறிவு. அதாவது ஒரு விஷயம் புத்தகத்தில் இருக்கிறது என்பதாலோ முன்னோர்கள் சொன்னார்கள் என்பதாலோ நீ அப்படியே நம்பிவிடக்கூடாது, உன் அறிவுக்கு எது சரியோ அதை செய் என்றார். பெரியாரின் சுயமரியாதை. சாதி, மதம், ஏழை, பணக்காரன் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் சக மனிதனை சமமாக மதிக்க வேண்டும். ஒருவன் உயர்ந்தவன் என்றோ ஒருவன் தாழ்ந்தவன் என்றோ என்ற எண்ணத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் எண்ணம்தான் பெரியாரிடம் நோக்கமாக இருந்தது. பெரியார் பெண்களுக்கு பேசிய கருத்துக்கள் இன்றும் வியக்கத்தக்கவை. அந்த காலத்தில் பெண்கள் வீட்டை விட்டே வெளியே வருவது கஷ்டமாக இருந்த பொழுது பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வேண்டும், பெண்கள் அவர்கள் விரும்பிய வேலைக்கு செல்ல வேண்டும் என்று வாதிட்டார். அது மட்டும் இல்லாமல் தேவையற்ற சடங்குகளை தவிர்த்து சுயமரியாதை திருமணத்தை அறிமுகப்படுத்தினார். ஆடம்பரம் இல்லாத சமத்துவமான திருமண முறையை முன்மொழிந்தார். இதனால் சாமானிய மக்களும் பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் முன்னேற முடியும் என்று நம்பினார். பெரியாரின் தீவிரமான கடவுள் மறுப்பு கொள்கை மற்றும் மத விமர்சனங்கள் இன்றும் பலருக்கு உடன்பாடு இல்லாத ஒன்றாகவே இருக்கிறது. ஒரு நடுநிலைவாதியாக பார்க்கும்போது ஒருவரை நம்பிக்கை விமர்சிப்பது கேள்விக்குறிதான். ஆனால் பெரியாரின் நோக்கம் மதத்தை எதிர்ப்பது மட்டுமில்ல, மதத்தின் பெயரால் நடக்கப்படும் சுரண்டல்களையும் பெண்களின் அடிமைத்தனத்தையும் எதிர்ப்பதும் தான். சுருக்கமாக பெரியார் சொல்ல வருவது, எல்லாவற்றையும் கேள்வி கேள், மனிதனை மனிதனாக நேசி, பெண்களை மதி. இது எது தேவையோ அதை ஏற்றுக்கொண்டு சமுதாயத்தை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வது ஒரு முதிர்ந்த சமுதாயத்திற்கு அழகு. பெரியாரை உங்களுக்கு எந்த அளவு பிடிக்கும், அவருடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு உங்களை தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு கதையோடும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.